வணக்கம் நண்பர்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போற சம்பாதிக்கிறோம். ஆனா என்னால பத்து ரூபா மீதி பண்ண முடியல. பணத்தை வீட்டுக்கு கொண்டு வரக்குள்ள செலவாயிருது. அல்லது வீட்டுக்கு வந்து சேமிப்பு அப்படின்னு ஒரு பத்தாயிரம் சேமிப்புன்னு வந்தாவே பதினோராயிரம் செலவு வந்துடுது. என்ன சார் பண்ண முடியும் இதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துல உங்கள் லக்கணத்திற்கு ரெண்டாம் அதிபதி எட்டு பன்னிரெண்டோட தொடர்பு வரும் பட்சத்துல வீண் செலவு, வீண் விரயம், பணம் வீட்டுக்கு கூட கொண்டு வந்து சேர்த்த முடியாது. சரிங்களா? இப்போ ஐயாயிரம் ரெண்டாயிரம் சேர்த்தலாம். ஒரு ஒரு பத்தாயிரம் ஒரு பக்கம் வேலைக்கு போகிறோம், அல்லது சேர்த்து வைக்கிறோம், அல்லது சீட்டை போடுறோம், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சீட்டை போடுறோம். சீட்டு எடுத்தோடனே வீட்டில் ஒரு செலவு வந்துடும். கஷ்டப்பட்டு அந்த சீட்டை போடுவோம் இல்லைங்களா? இது எல்லா குடும்பத்திலையும் இயல்பாக இருக்குது. உங்கள் ரெண்டாம் அதிபதி எட்டு பன்னிரெண்டுடன் தொடர்பு வரும் பட்சத்தில் இந்த சம்பவம் நடக்கும். விரையாதிபதினு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் அதிபதியே ரெண்டுல இருக்கிறாரு. பணம் வந்து சேரவே சேராது. சேர்றதுக்கு முன்னாடி செலவு ரெடியா இருக்கும். சீட்டை போட்டு எடுக்கலான்னு நாம முடிவு பண்ணும் பொழுதே செலவுக்காகத்தான் அந்த பணத்தை எடுக்கும். இந்த பிரச்சனை, அதனால அந்த சீட்டை எடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தோணும். அதற்கெல்லாம் காரணம் பனிரெண்டாம் அதிபதி அங்க இருந்தா. சரி, எட்டாம் அதிபதி இருந்தா வீண் விரயம், வீண் செலவுகளை கொடுப்பார். எட்டாம் இடங்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே சரிங்களா, வீண் விரயம், வீண் செலவுகள் ஏற்படும். இது சுப செலவா அல்லது வீண் விரயமா அப்படின்னா, மருத்துவ செஞ்சா அது வீண் விரயம், திரும்பி வாங்க முடியாது. ஒரு லாஸ் பிஸ்னஸ், வீண்ல வீண் விரயம், திரும்பி கிடைக்காது. பொன்பொருள் சேர்க்கை, வீடு, வண்டி, வாகனம், இதெல்லாம் நம்ம திரும்ப அந்த பணத்தை மீட்டுக்க முடியும். அப்போ உங்களுக்கு லக்கணத்திற்கு சுபர்னு சொல்லக்கூடிய ஒன்னு ஐந்து ஒன்பது அல்லது இயற்கை சுபர் குரு சுக்கிரன் இவர்களுடைய தொடர்பில் அந்த விரையாதிபதி இருக்கும் பட்சத்தில் அந்த காரக சம்பந்தமான பொருட்களை வாங்கி விரயம் செய்யும். புரியுதுங்களா? இப்போ எக்ஸாம்பிள் சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கும்போது வண்டி, வாகனம், வீடு, வா இதெல்லாம் வாங்குவோம். சுக்கிரன்ல குரு தொடர்புல இருக்குதுன்னா சேமிப்பா சேர்த்துவோம், பல்க் அமௌண்டா சேமிப்பு. குருங்கிறவர் ஒரு பெரிய தொகையை சேமிக்க, கண்டபடி செலவு பண்ண விட மாட்டார் பணத்தை. சரிங்களா? அப்ப அதை சேமிப்பாவோ வேறு வகையில் சேர்த்து வைப்பதற்காகவோ அல்லது நம்மளுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்திற்காகவோ டெபாசிட் செய்வோம். சரிங்களா? இதுதான் இந்த அமைப்பு. இந்த வீண் விரயங்கிறதே இது அசுப விரயமா சுப விரயமானு உங்கள் ஜாதகம் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லும். இருந்தாலும் காலப்புருஷனுக்கு இரண்டாம் இடமான சுக்கிர பகவானுடைய வீடான ரிஷிபமே பொருளாதாரம். இப்ப மகாலட்சுமி தாயாரை அனுதினமும் வணங்குங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் எல்லா இல்லங்களிலும் சகல செல்வங்களும் கிடைக்கணும். பொருளாதார.